வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிக்கன் பிரியாணியும் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்ட்டு கும்பக்கார பக்கத்துல வந்து சட்டி முடியெல்லாம் தூக்கிட்டு தான் கிளம்பியாச்சு. வாங்க பார்க்கலாம், வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க எப்படிலாம் சமைக்கிறோம் என்னன்றத.
வீட்டில் சமைச்சு சாப்பிட்டே போர் அடிச்சிருச்சு. என் காட்டு வெளி சமைச்சு பார்ப்போம்.
பாய் படுக்க கரண்டி
என்ன பேசுறது இல்லையா சமையலுக்கு?
பாத்தீங்கன்னா வேலை செய்யும் போது டயர்டா இருக்கும், காஃபி வர அப்பப்ப குடிச்சுக்கிறதுக்கு. எங்க இதுல இருந்ததா டக்கு டக்குன்னு கறி இது பண்ணேன். என்னப்பா
சமைச்சு கொடுத்தா சாப்பிடுவேன்.
அதான் நல்லா இருக்குது. பேசணும். காஃபி வீட்லயே ஒரு டட்டு குடிச்சு
இந்த வாட்டுக்கு வந்து உட்காந்துக்கிட்டா
விறகு நம்ம இங்கே இருந்தா சுத்தி விறகு எல்லாமே கிடக்கு. நம்ம எதுவுமே எடுத்து தர தேவையில்லை. இங்கேயே விறகெல்லாம் பிறக்கிட்டு அழகா இங்க பாத்தீங்கன்னா தண்ணி போயிட்டு கோடையில அழகா ஆத்துல
ஃபர்ஸ்ட் சாப்பாடு வைங்க.
சட்டி பட்டியெல்லாம் கழுவிட்டு வந்துடலாம்.
வீட்டில் சமைச்சு விதவிதமாக சாப்பிடலாம்.
குடிங்க.
இங்கே ஓட ஓட போட சாப்பிட்ற மாதிரி ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ் இது.
ஆனா அழகா இருக்கு உண்மையில. இந்த இடத்துல சாப்பிடணும், கொல்ல நாளும் சாப்பாடு சாப்பிட ஆசை. சட்டி நல்லா சுத்தமா கழுவியாச்சு. வாங்க சமைச்சிடலாம். இப்ப வந்து கோழியை வந்து அலசி வெட்ட போறோம். வந்து பீஸ் போட போறோம். அதனால கழுவி வைக்கலாமா?
கழுவு கழுவிட்டு அறுப்பு ரெடி பண்ணிக்கிறோம்.
காலை பிடிச்சிக்கோங்க. பீஸ் போடுங்க வேமாய்.
ஒரு கறியை நம்மளா பறிச்சு வெட்டுறது ஒரு பெரிய இதானப்பா. கோழி கடைகள்லாம் எப்படி வெட்டுறாங்க தெரியல. அப்படி முழந்துற வேண்டியதான். சொல்லுமா.
மஞ்சள் பொடியை போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். ரெடி.
ஆ
தண்ணி காஞ்சிருச்சு, இப்போ கறியை உள்ளே போட்டுடலாம்.
சரி கொட்டு.
கறியை போட்டாச்சு, ஒரு கிண்டு கிண்டிக்கலாம்.
பாத்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வெந்துருச்சான்னு பாத்துக்கலாம்.
கறி வெந்துருச்சு, கறியை எடுத்து வச்சுக்கிடுவான். ரொம்ப வந்துருச்சுன்னா அப்புறம் குழஞ்சு போகும். அள்ளி போட்டுக்கிற வேண்டியதான். கறி வேக வச்ச தண்ணியை எடுத்து வச்சுக்கிடுவோம். அதில் தான் நம்ம பிரியாணி செய்யறதுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். இந்த கறி தண்ணியுமே ஊற்றிக்கலாம். இல்லைன்னு ஐயா
நல்லா டேஸ்டா கிடைக்கும்.
சிக்கன் பொரிக்கிறதுக்காண்டி கறி கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கோம். அங்க கறி வேங்குழி இந்த மசாலாம் போட்டு பெரட்டி வச்சிட்டோம்னா கொஞ்ச நாள் ஊறிக்கிட்டே இருக்கும் பொரிக்கிறதுக்கு. இப்போ வந்து அதுக்கோட பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா, கொஞ்சம் ரெட் சில்லி பவுட்ரு, கலர் காண்டி தயிர். இப்போ வந்தீங்கன்னா இதுல பாத்தீங்கன்னா கரம் இது
கார்ன்ஃப்ளவர்
கார்ன்ஃப்ளோர் மாவும் கடல மாவும் இருக்கு, அதை போட்டுக்கலாம். என்னங்க சிரிக்கிறீங்க?
இல்லை, அதான் கார்ன்ஃப்ளவர் தெரியுது. அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுக்கிறீங்க.
எல்லாம் பண்ணுதே தெரிய மாட்டேங்குதுல.
நல்லா பேசுற. உப்பு போட்டியா அதில்?
ஏங்க நாங்கெல்லாம் வீட்டு முறையில செய்யறோம்ங்க, அதனால அப்படிதான் இருக்கும்.
முதல்ல இஞ்சி பேஸ்டே முக்கியம், அதவே போடணும். கொண்டா எப்படி போட?
இதுலயே தெரிஞ்சுக்கங்க நான் எப்படி சமைப்பேன்னு.
ஏய் எவ்வளோ போட போதுமா? அதே
போடுங்க, இன்னும் கொஞ்சம் போடுங்க, போடுங்க.
போதும்
பிரியாணிக்கு
ஆ போதும், ஆ போதும்.
போதும் போதும்.
இப்ப ஃபுல்லா நல்லா பெரட்டி ஊற வச்சுக்கலாம்.
ம்
ரொம்ப மண்ணாக இருக்கு, தண்ணியில் அலசிக்கிடுவான். இந்த மாதிரி ஆற்றுல வசதி இருந்தால் தான் நல்லா இருக்கு. என்ன செய்ய, கண்ணில் தண்ணி வருது.
வீடியோ எடுத்ததுக்கு பின்ன
எண்ணெய் ஊத்திக்கலாம், கொஞ்சம் நெய் ஊத்திக்கலாம். லாஸ்டா கொஞ்சம் பிரியாணி தம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் ஊத்திக்கலாம், அது மீதி வச்சுக்கலாம்.
மல்லி புதினா போட்டுக்கிடுவான். இது புதினா
வாங்க தக்காளி போடுங்க. ஆ ஆஹா தக்காளி போடாம போட்டுருக்குடா, ஏன்னா தக்காளி வேகமா வதங்காதுல்ல.
வெங்காயம் தான் போடுவாங்க. ஐயோ
போடு.
ம்
ஆ
சின்ன வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கவும் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம்.
பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கணுமா என்ன செய்யணும்?
நல்லா வதக்குங்க.
ஆ
அவ்வளோ நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதக்குற அளவுக்கு லைட்டா உப்பு போட்டுக்கலாம்.
வீட்டுக்கு போகணும்,
போதுமாங்க?
எனக்கு தெரியாது, போடு.
ஆ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டது நல்லா பச்சை வாசம் போதுன்னு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்த கறியை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கணும். ஆறு கிளாஸ் இருக்காச்சு. தேவையான அளவு தயிர் ஊற்றிக்கலாம்.
ஆ ஊற்று,
ஒரு ஆஃப் லெமனு ஒரு ஆஃப் லெமன் புளிஞ்சு ஊற்றிக்கலாம். வீட்லயே செஞ்ச மசால் பிரியாணி மசாலா, வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா. ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூள், கலர் கேப்ப காஷ்மீர் சில்லி பவுடர்.
நல்லா கலந்தாச்சு.
பார்க்கவே வேற லெவல்ல இருக்கு. பார்க்கவே வேற லெவல். பாத்துக்கோங்க, நீங்களே பாத்துக்கோங்க.
கேட்க
பார்க்கவே வேற லெவலுங்க. இப்ப வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம்ல கறி வேக வச்சா தண்ணி, கறி தண்ணி ஊத்திக்கலாம்.
ம் ம்
ஆறு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கோம், பன்னெண்டு கிளாஸ் ஊத்திக்கலாம். இருக்கிற அளவுக்கு கறி தண்ணி எவ்வளவு வருதுன்னு பார்த்து ஊத்திக்கலாம்.
ஒன்று
கரெக்டா பன்னெண்டு கிளாஸ் ஊத்தியாச்சு. தண்ணி ஊத்திட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டு உப்பு கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். உப்பு இல்ல, உப்பு போடணும்.
அது என்னயா ம்ன்ற
உப்பு பத்தாம இருந்துச்சு, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சும்மா லைட்டா பத்தல, சும்மா தேவையான அளவுக்கு.
ஐயா ஏ நல்லா கோச்சிருச்சியா?
அரிசி நல்லா ஊற வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம்,
போதும் போடு.
ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு கொதி வரணும்னா அப்படி தம் போட்டுக்கலாம். ஏயா பிரியாணி எப்படா வேகும் உட்காந்து பார்த்துருந்தா இதே பார்த்துக்கணும். எடுத்துட்டு வர அளவுக்கு வெந்துருச்சு லைட்டா. அந்த அங்க வந்து பிரியாணி வந்துட்டு இருக்கு. இங்க வந்து கரும்பு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் நானு.
என்ன செய்யறோம், இந்த நெய்யை மேலே ஊற்றிக்கிடுவோம். சரியா?
கொஞ்சம் முந்திரி பருப்பு
போட்டு விடு.
போட்டுட்டு கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லி லாஸ்டா லேயர் அழகா.
அந்த இது இருந்துச்சு பாதாம், பாதாம் பருப்பு
பாதாம் போய் யாராச்சும் பிரியாணிக்கு போடுவாங்களா?
போட்டு வரி, அது நல்லா தான் இருக்கும். தம் போடுறதுக்கு இப்படி வாழை இலைய மேலே வச்சுக்கணும்.
இந்த அளவுக்கு இருந்தா கட் பண்ணா ஆ மூடுங்க.
நீ வைப்பா அப்படியே.
சித்திரவாதனை கடு கொடுறோம் போகடாயிட்டு நான்லாம் யாராவது சமைச்சு கொடுத்தா சமைச்சான் சாப்பிட்ற ஆளு.
ஐயா
இது வந்து சமைக்க சொன்னா எப்படி சமைப்பேன்னு சொல்லு. பாத்தீங்கன்னா ஃபுல்லா தம் போட்டாச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஆ சுவையான சிக்கன் பிரியாணி தயார்.
சுவையான அது அது என்ன அது என்ன அரிசி?
சுவையான சிக்கன் சீரக சம்பா ரைஸ்,
ஆமாம்,
சீரக சம்பா பிரியாணி.
சுவையான என்ன பத்து நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தா நீ சொல்றியா நான் சொல்லவா?
செம்ம பண்ணுங்க. ஏங்க நான் சொல்லிக்கிறேங்க, சுவையான சுவையான சீரக சம்பா சிக்கன் பிரியாணி தயாராகிக்கிட்டே இருக்கு.
என்ன சொல்ற? அங்க அங்க ஐடியா அங்க ஐடியா.
தம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு உடச்சு பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. நான் சாப்பிட்றேன்னா யார் சாப்பிட்ற மாதிரி வந்திருக்குன்னு தெரியல, பாப்போம். சரியா? என்ன அங்க வேடிக்கை பாக்குற, இங்க சொன்னா
சரி முடிஞ்சு.
காட்டுல சமையல் செய்யற இப்படி கா கண்ணீர் வந்ததே மிச்சம் ஊதி ஊதி.
சாப்பாடு மாத்திரம் எடுத்து அனுப்புறதா சொன்னா நான் அதுக்கு வேற நான் வைவா.
போடுங்க போடுங்க, பசிக்குது. நல்லா அள்ளி வச்சு போடுங்க போடுங்க. ஆ வாங்க, பசி தார முடியலையே.
ஆ பிரியாணி சாப்பிடுங்க அள்ளி.
இந்தா இந்த இதுல ஒரு சிக்கனை வச்சுக்கலாம், கொஞ்சம் ரைத்தாவை எடுத்துக்கலாம்.
சும்மா சாப்பாடு மட்டும்.
அருமையா இருக்கியா?
சரியா? இந்த பீஸ் எடுத்துக்கிட்டு
நல்லா இருக்கா?
ஆ சூப்பரா இருக்கு.
கட் பண்ணிட்டாயா?
இதுல இருந்து சமைச்சதுக்கு ஒரு நல்ல அருமையான சாப்பாடு. என்னங்க அது இந்த தண்ணி வரதா பேக்ரவுண்ட பாத்துங்க, அழகா தண்ணி போயிட்டு இருக்கு.
இப்படி இடத்துல வந்து சமைச்சு சாப்பிட்றது
அதுல அழகா அப்படி ஒரு பீஸ் எடுத்து இப்படி சாப்பிடும்போது வேற லெவல்.
நீ நீங்கள் இந்த மாதிரி இடத்துல போய் இந்த மாதிரி சமைச்சு ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
சாப்பிட பசிக்குது. ஒரு வழியா ஃபினிஷ், அவ்வளவே முடிஞ்சு.
சரிங்க, லெக்கு எல்லாம் நல்லா சாப்பிட்டாச்சு எல்லாமே. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வேற வீடியோஸ் பார்க்கலாம். பாய்.